Hey guys, welcome to Aira views. Vanitha Vijaykumar இப்போ இமெயில் என்ற படத்துல நடிச்சிருக்காங்க. இதை பத்தி ஒரு பேட்டியில vanitha பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்தோட டைட்டிலுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும். இமெயில்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். கேமை மையப்படுத்தி இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. கேம்னாலே எப்பவுமே ப்ராப்ளம் தான். அது bigg boss கேமா இருந்தாலும் சரி, இல்ல போன்ல விளையாடுற கேமா இருந்தாலும் சரி, எப்பவுமே அது பிரச்சனையை தான் கொடுக்கும். இந்த காலத்து தலைமுறையை சேர்ந்தவங்க நிறைய போன் யூஸ் பண்றாங்க. குழந்தைங்க கூட போன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை விட அவங்களுக்கு அதிகமாவே தெரியும். எல்லாரும் போனை யூஸ் பண்ணலாம், கேம் விளையாடலாம். ஆனா அதிக நேரம் அதுல டைம் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. பேரண்ட்ஸ் எப்பவுமே குழந்தைகளுக்கு எதை சொல்லி தரணுன்றதுல கவனமா இருக்கணும். இந்த படத்துல அதை தான் டைரக்டர் சொல்லியிருக்காரு. முக்கியமா நம்ம மன அமைதி கெட்டு போகாம பாத்துக்கணும். விளையாட்டு எது, Real life எதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியணும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும்னு சொல்லி vanitha பேட்டியில பேசியிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira views மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.